ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லி வந்து பரிதாபமாக வந்து போலீஸில் அரெஸ்ட் தான் ஆயிட்டாங்க. அதுக்கு மெயின் காரணமே ரஞ்சிதா தான். அது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து வீட்டில் வந்து விசாரிக்கிறாங்க. அண்ட் then வந்துட்டு இதுக்கு மெயின் காரணமே ரஞ்சிதாவு அண்ட் then ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் then எல்லாருமே சோகமாக வீட்டை விட்டு வெளியில் வராங்க. அண்ட் then ஜெயில வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்கள விசாரணையும் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த நகையை நான் எடுக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா பாப்பா மல்லி அம்மான்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு ஓடி வந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து கண்ணை வந்து தொடச்சிடும் போது அந்த தென் மல்லி வந்து கீழே உட்காந்து அந்த குழந்தைய பார்க்குற மாதிரி அந்த சம்பவம் வந்து எடுத்திருக்காங்க. இதுலேருந்து காப்பாற்றுவாரா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து கொண்டு போக இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். விஜய் வந்துட்டு மல்லியை காப்பாற்றுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்து ரஞ்சிதா தான் க கைது பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லி தான் வரந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஜெயிலையும் கொண்டு போயிட்டாங்க. அண்ட் then வந்துட்டு விஜயும் அங்கே வராங்க. ஸோ என்ன தான் அவங்க அழுது க கதறி என்ன பண்ணாலுமே வந்துட்டு அவங்க வந்து விசாரணையில் தான் இருக்காங்க. ஸோ விஜய் வந்து எப்படி மீட்பார், அண்ட் then இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி தான் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக காமிக்க இருக்காங்க. கண்டிப்பாக ரஞ்சிதாவோட விஷயங்கள் வந்து விஜய் வந்து கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க தான் போகிறாரு. அது எப்படி வந்து வெளிக்காட்ட போகிறாரு அப்படிங்கிறத காமிக்க இருக்காங்க. நான் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, மல்லி எந்த விதத்தில் வெளியில் வருவாங்க, அண்ட் then அவங்க ரொம்ப வேண்டிக்கிற முருகர் வந்து காப்பாற்றுவாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் போயிட்டுருக்கு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial update-ஓட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.